I welcome you to learn English. ரொம்ப சாதாரணமாக நம்ம தமிழில் பேசுகிற டயலாக்ஸ் அதை இங்கிலீஷில் சொல்லி பார்க்கலாம். நீங்கள் ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்லி பார்க்கணும். That's very important. பார்க்கும்படி செய்தனர், இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? கீழே மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Did to watch, see everything, watch out. இதில் கரெக்டான answer did to watch. They did everything to watch by the officers. Okay, பார்க்கும்படி செய்தனர். சி எவ்ரி திங் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையுமே பார் அப்படின்னு அர்த்தம். வாட்ச் அவுட் அப்படின்னா கவனி அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஈஸியான ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆப்ஷன்ஸ் பார்க்காம இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குதித்து கொண்டு வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is jumping. Continuous tense, அதாவது ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ குதித்து கொண்டு ஜம்பிங். ஜம்ப் அப்படின்னா குதி, ஜம்ப்டு அப்படின்னா குதித்தது. இது Past டென்ஸ். நெக்ஸ்ட் வேர்ட் தனித்துவம். ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தென் ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is unique. Unique அப்படின்னா தனித்துவமான. He is a unique person. I have a unique style. அந்த யூ அப்படிங்கிறது வவல் சவுண்டு கிடையாது, அதனால் ஏ தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆன் யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? அலோன் அப்படின்னா தனியாக அப்படின்னு அர்த்தம். காப்பி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பிரதி எடுத்தல். ஆப்ஷன்ஸ் பார்க்காதீங்க. செடியை நடு எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We must plant more trees. நாம் நிறைய மரங்களை நட வேண்டும். இந்த பிளான்ட் அப்படிங்கிற வார்த்தை வேர்ப் ஃபார்மில், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தையில் செடியை நடுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நடுதல். We plant a sapling. Okay, sapling அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சின்ன செடி. ஓகே, பிளான்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? நவுன் ஃபார்மில் செடின்னு அர்த்தம். கிராப் அப்படின்னா பயிர், கிரெயின் அப்படின்னா தானியம். எனக்கு தர்ம சங்கடமாக போச்சு அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
The answer is embarrassing. It's an embarrassing moment for him. இது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை அவருக்கு. சென்சிட்டிவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்ஸ் அப்படின்னா உணர்தல், சென்சிட்டிவ் அப்படின்னா உணர்ச்சியுள்ள, உணர்ச்சி மிக்க அப்படின்னு அர்த்தம். So embarrassing is the correct answer. Options பார்க்காம இந்த வார்த்தைக்கு என்ன இங்கிலீஷ் டேர்ம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸியான டேர்ம், நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். பரஸ்பரம் அப்படின்னா மியூச்சுவல், பரஸ்பர முதலீடு, mutual fund. We invest in a mutual fund. Share அப்படின்னா பங்கு. ஓகே, டிபென்ச்சர் அப்படின்னா கடன் பத்திரம். இது ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான வார்த்தைகள். டிபென்ச்சர் அப்படின்னா கடன் பத்திரம், மியூச்சுவல் அப்படின்னா பரஸ்பரமான. ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. உடனடியாக வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். குயிக் அப்படின்னா அவசரமாக, சடன் அப்படின்னா திடீரென்று, இன்ஸ்டன்ட் அப்படின்னா உடனடியாக. It's an instant mix. இந்த உணவு செய்கிறதுல நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணுவோம் இன்ஸ்டன்ட் அப்படிங்கிற வார்த்தையை. கேஷுவலாக யூஸ் பண்ணுற இன்னொரு வேர்டு செங்குத்தான. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ட்ரையாங்கிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? முக்கோணம். ஆங்கிள் அப்படின்னா கோணம். செங்குத்தான steep, STEEP. We cannot run on this steep. கரைந்து. ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தென் ஆப்ஷன்ஸ் பார்த்து எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is dissolve. Dissolve அப்படின்னா கரைந்து. Salt dissolves in water. எப்போவுமே ஒரு மீனிங் பார்த்துட்டோம் ஒரு வார்த்தைக்கு அப்படின்னா அந்த மீனிங்கை, அதாவது அந்த வார்த்தையை ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். That's very important. Solve அப்படின்னா தீர்வு, தீர்த்து விடு. இன்வால்வ் அப்படின்னா உள்ளிடுதல், இன்வால்வ் ஆகிறது, ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றது, இன்வால்வ். லாஸ்ட் வேர்ட் சொல்லு. ரொம்ப கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் சொல்லு. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சொல்லு அப்படின்னா டெல். ஸ்போக் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பீக்கோட Past டென்ஸ் ஸ்போக். ஸ்பீக் அப்படின்னா பேசு, ஸ்போக் அப்படின்னா பேசினேன், பேசினோம். ஓகே, இன்னும் நிறைய வார்த்தைகள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.